வணக்கம் நண்பர்களே. கோயம்புத்தூரில் சின்ன வேடம்பட்டி அப்படின்ற ஒரு ஊரில் ராஜு அனிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதிகள் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள், பெண் குழந்தைகள். ஒன்று வந்து மூணாவது படிக்குது, ஒரு பாப்பா நாலாவது படிக்குது. இவருடைய அப்பா வந்து பெருசாக எதுவும் சம்பாரித்து வைக்கல. அதனால் ராஜுவும் எதுவும் பெருசாக படிக்கவும் இல்லை. கூலி வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு சின்ன கம்பெனியில் கான்ட்ராக்டிங் அடிப்படையில் தான் கூலி வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இவர் கூலி வேலைக்கு போனாலும் தன்னுடைய குடும்பத்துக்கும் குழந்தைங்களுக்கும் தேவையானதை வந்து சீரும் சிறப்புமாக கரெக்டாக செஞ்சுக்கிட்டு குடும்பம் நல்லபடியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு கொரோனா காலகட்டம் வந்து ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் வந்து கான்ட்ராக்டர் வந்து முடிய உங்கள் கான்ட்ராக்ட் முடிய போகுது, வந்து சேல்ஸ் எதுவும் கிடையாது, அதனால் வந்து சில ஆட்களை வந்து தூக்குறோம், அதில் நீங்களும் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜுவை வந்து வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. திடீர்னு இதனால் ராஜு வந்து இடிஞ்சு போய் உக்காந்துடுறாரு. ஐயோ, இந்த வேலையை நம்பி தானே நம்ம நம்ம குடும்பம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ வந்து வேலையும் இல்லைன்னு சொல்கிறாங்களே, என்னடா பண்ணுறது, கொரோனா டைமாக இருக்குது, வேற வேற வே எங்கேயாச்சும் வேலை தேடி போனாலும் யாரும் தர மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இரவு உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ராஜுவோடைய மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, அனிதா வந்து கவலைப்படாதீங்க, இந்த வேலை இல்லைன்னா எவ்வளவோ வேலை இருக்குது, நம்ம வந்து உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம், கஷ்ட கவலைப்படாதீங்க, அடுத்த வேலையை தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் ராஜு வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சியோட அடுத்த வேலையை வந்து தேட ஆரம்பிக்கிறாரு. இப்படியே வந்து மாத கணக்கில் போயிட்டு இருக்குது. அவங்க கையில் இருந்த காசும் கொஞ்சம் சேஃப்டியில் வச்சுருந்த காசும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செலவாயிடுது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுற ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு சுச்சுவேஷன். அப்படி இருந்தும் ராஜுக்கு எந்த வேலையுமே கிடைக்கவே இல்லை. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இடிஞ்சு போய் உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து கூலி வேலைக்காச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை தூக்குறதுக்கு இந்த மாதிரிக்கு ட்ரை பண்ணுறாரு. அங்கேயும் வந்து ஆல்ரெடி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால வந்து இவரை சேர்க்கவே இல்லை. வேலை தேடி களைச்சி போயிட்டு வீட்டுக்கு வந்து வந்து பார்த்தா குழந்தைகள் வந்து ரெண்டு நாளாக சாப்பிடாதனால பசி மயக்கத்தில் இருக்கிறாங்க. அனிதாவும் கண்ணில் வந்து கண்ணீரோட இருக்கிறாங்க. என்னடா இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துலேயும் வந்து கடை வாங்கியாச்சு, இருந்த பைக்கையும் வந்து அடகு வச்சாச்சு, இனிமேலும் நம்ம எங்கடா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம உறவினர்கிட்டாச்சும் போயிடுச்சு ஏதாச்சும் வந்து காசு கீசு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இரவில் வந்து கிளம்பி போகிறாரு. சொந்தக்காரங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு வேலை இல்லை, கொரோனா டைமில் வந்து குழந்தைங்களும் வந்து சாப்பிடாம ரெண்டு நாளாக பட்னியாக கிடக்குது, கையில் சுத்தமாக காசு இல்லை, இருந்த காசை வச்சு இவ்வளோ நாளாக ஓட்டிக்கிட்டு இருந்தோம், இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, குழந்தைங்க மயக்கம் வர சூழ்நிலையில் இருக்குது, ஏதாச்சும் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே இந்த கொரோனாவில் அவன் அவன் வேலை இல்லாத வீட்டில் உட்காந்துருக்கிறான், இங்கேயும் கடை காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜுவை வந்து விரட்டி அடிச்சிடுறாங்க. இதனால மன மனசு உடஞ்சி போன ராஜு வந்து அப்படியே வந்து கண்ணில் கண்ணீரோட நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு இருட்டான டைமில் ரோட்டோரத்தில் ஒரு பாலக்கட்டையில் உட்காந்துக்கிட்டு தலையை குனிஞ்சிக்கிட்டு ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காரு. இப்படி உட்காந்துருக்கும் போது தான் வந்து ஒரு நாலு திருநங்கைகள் வந்து வராங்க. வந்ததும் என்னடா அங்கே ஆள் உட்காந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. ராஜு கிட்ட வந்ததும் வந்து பேச்சு கொடுக்குறாங்க.
என்னங்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ராஜு எந்த ஒரு பதிலுமே சொல்லலை, தலையை குனிஞ்சிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. ஓஹோ, ரேட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பரவாயில்லைங்க, வாங்க பேசி கம்மியாகவே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னங்க நான் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் தலை குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏதாச்சும் வந்து பதில் சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது ராஜு வந்து அப்போ தான் வந்து தலையை நிமிர்ந்து பார்க்குறாரு. அவர் கண்ணில் கண்ணீரோட கண்ணீர் அவ்வளோ ஒடியாருது. உடனே இந்த திருநங்கைகள் வந்து, ஐயோ ஏங்க அழுவுறீங்க, நாங்கள் என்ன தப்பாவா கேட்டுட்டோம், இந்த இடம் அந்த மாதிரியான இடம், நீங்கள் உட்காந்துரு இங்கே வந்து உட்காந்துருக்கிறவங்க எல்லாம் இதுக்காக தான் வந்து உட்காந்துருப்பாங்க, நான் எதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க, ஏங்க அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, அதனால் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு வந்து ஒரு சில மாதமாக எனக்கு வேலை கிடையாது, கையில் இருந்த காசு எல்லாமே செலவாயிடுச்சு, பைக்கெல்லாம் அடமானம் வச்சுட்டேன், சொந்தக்காரங்கள்ட்ட வந்து காசு இந்த மாதிரி ப குழந்தைகள் வந்து பசியில் இருக்குது காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடனாக கேட்க போனதுக்கு வந்து விரட்டி அடிச்சிட்டாங்க. இப்போ என் குழந்தைகள் வந்து பசி மயக்கத்தில் மயக்கம் போட்டே விழுந்துட்டாங்க, என் மனைவி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்களாம், இப்போ தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த சுச்சுவேஷனில் நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மனசு உடஞ்சி போய் உட்காந்துருந்தேங்க உட்காந்துருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜு சொல்லும் பொழுது இந்த திருநங்கைகள் அப்படியே பதறி போயிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற காசை வந்து ஆளுக்கு ஐநூறு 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 சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா பணத்தை ராஜு கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்க இதை முதல்ல வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் குழந்தைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது ராஜு வந்து இது வரைக்கும் அவர் வாழ்க்கையில் அழுவாத அழுகைய அந்த தருணத்தில் வந்து அழுதுட்டார். உடனே திருநங்கைகள் காலில் விழுந்து, நீங்கள் வந்து திருநங்கைகள் கிடையாது, எனக்கு வந்து கடவுள், என்னுடைய தெய்வம், என் குழந்தைங்களை காப்பாற்ற வந்த தெய்வத்தின் மறு உருவம் அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கைகள்கிட்ட வந்து காலில் விழுந்து நன்றி சொல்லிட்டு அப்படியே ஒரு காற்றை போல் ஹாஸ்பிட்டலுக்கு பறந்து போகிறாரு. அங்கே போகும் பொழுது வந்து குழந்தைங்களுக்கு தேவையான ப்ரெட்டு, பிஸ்கெட்டு, இந்த மாதிரி வந்து பழங்கள் எல்லாம் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போயிட்டு அவருடைய குழந்தைகளுக்கு கொடுக்குறாரு. கொடுத்ததும் அந்த குழந்தைகள் சாப்பிட்டுட்டு அந்த குழந்தைங்களோட முகத்தில் அப்போ தான் சிரிப்பையே பார்க்குறாரு. இந்த சிரிப்புக்கு காரணம் அந்த திருநங்கைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனதார வந்து அந்த திருநங்கைகளுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கிறாங்க. ஸோ நண்பர்களே, திருநங்கைகளில் வந்து நல்லவங்களும் இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஒரு அட்டைப்படத்தை பார்த்து புத்தகத்தை வந்து கணிச்சிடக்கூடாது. வெளித்தோற்றத்தை பார்த்து யாரையும் வந்து இப்படி தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள தவறாக எடை போட்டுறக்கூடாது. ஒரு சில பேர் வந்து கரடு முரடாக இருப்பாங்க, ஆனால் அவங்க மனசு வந்து பூ மாதிரி இருக்கும். இந்த மனிதாபிமானம் உள்ள இந்த திருநங்கை வந்து நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.